நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam Today rasi palan சேனல் மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை ரோகிணி, பின்பு மிருக சீரிசம். சந்திராஷ்டமம் அனுஷம் நட்சத்திரத்திற்கு. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு மற்றும் சந்திரன், துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன் கேது மற்றும் புதன், தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் பகவான் உள்ளார். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியனுடன் மூன்று கிரக சேர்க்கையாக கேது மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவானுடன் சந்திர பகவான் இன்று இரவு எட்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை இணைந்து காணப்படுகிறார். எனவே இன்று இரவு எட்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடி முழுவதும் உள்ளது. முக்கிய காரியங்கள் மற்றும் முக்கிய செலவுகளை நீங்கள் நாளை செய்து கொள்வது, தள்ளி போடுவது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். தினம் நீங்கள் மனதில் செய்ய நினைத்த அனைத்து காரியங்களையும் சிறப்பாக எண்ணிய விதத்திலேயே செய்து முடிக்கக்கூடிய அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். ஆனாலும் உங்கள் நண்பர்களை நம்பி ஒப்படைத்த சில காரியங்கள் உங்களிடமே திரும்ப வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு சற்று மேன்மைகள் உண்டாகக்கூடிய நாளாக அமையப்பெறும். நீங்கள் வாக்குவாதங்களை மட்டும் இன்றைய தினம் குறைத்துக் கொண்டால் மிகச்சிறந்த நல்ல பலன்களை நீங்கள் அடைய முடியும். எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்திலும் அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக அமையும். இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்கள் இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உத்தியோகம் தொடர்பான பணிகளில் உங்களை திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தென்படும். புதிய ஐடியாக்கள், புதிய
அறிவுபூர்வமான ஐடியாக்கள் உங்களுக்கு காணப்படும். இன்றைய தினம் லாபத்தை பணம் லாபம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல அறி அறிவுபூர்வமான புதிய யோசனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுவதால் உங்களுக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சிகள் அந்த யோசனைகள் மூலமாக கிடைக்கப்பெறும். உடல் நலனை நீங்கள் மேம்படுத்த இன்றைய தினம் மன உறுதியை மேம்படுத்தவும் தியானம் மற்றும் யோகா செய்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருவதாக அமையும். உங்களுக்கு கிடைக்கும் அனைத்து வாய்ப்புகளையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தினால் சிறப்பாக நல்ல நன்மைகளை இன்றைய தினம் தர முடியும். இன்றைய தினம் உங்கள் மீதான நண்ப நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உண்டாக்கி கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் நிறைந்த நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள உங்களது கையில் உள்ளது. உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை வெளிப்படுத்தும் சிறப்பான திறமையே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நாளாக அமைக்க அமைத்து தரும். சில பிரச்சனைகள் நீண்ட நாட்களாமல் தீர்க்கப்படாமல் இருக்கலாம். அவற்றை நீங்கள் விரைவில் தீர்த்து வைத்துவது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதற்கு விரைவில் தீர்வு காண முயற்சி செய்வது உங்களுக்கு மிகவும் நல்ல ஒரு பயனுள்ளதாக அமையும். எனவே இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமான சிந்தித்து நீங்கள் இன்றைய தினம் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க முயற்சிகளை செய்யுங்கள். இன்றைய தினம் பெண்கள் மிகவும் அழகான ஒரு மகிழ்ச்சியான இனிமையான வாழ்வை அனுபவிப்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் இன்றைய வேலையை தவிர்த்து விடுவதால் சற்று மோசமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இன்றைய வேலைகளை நீங்கள் விரைவில் செய்து முடித்து விடுவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை அளிக்கும். உங்களுக்கு ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்வு காண்பதற்கு எந்த வகையில் செய்ய வேண்டும், எங்கே தொடங்க வேண்டும் என்ற அனைத்து விஷயங்களையும் இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும். எனவே ஆக்கப்பூர்வமாக சிந்தியுங்கள். கண்டிப்பாக உங்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை இன்றைய மேற்கொள்ளுங்கள். இன்றைய பிரச்சனைகளை நீங்கள் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளை இன்று முடித்து விடுவது நல்லது. நீங்கள் இன்றைய தினம் செய்ய வேண்டிய வேலையை தவிர்க்கவே வேண்டாம். இதனால் சில மோசமான முடிவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் இன்றைய வேலையை தள்ளி போடாமல் இன்றைய முடித்து விடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. இரண்டு கலர்களையும் பயன்படுத்தலாம். இன்றைய தினம் நீங்கள் புதிய புதிய ஐடியாக்கள் கிடைக்கப்பெறுவதால் புதிய யோசனைகளை மனதில் வைத்து அதை நீங்கள் இன்று சிறப்பாக செயல்படுத்துவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். ஆனாலும் அவசர அவசரமாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். பிறருடன் வாக்குவாதங்களிலும் ஈடுபட வேண்டாம். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் எண்ணிய விதத்தில் சிறப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்கள் இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சிறந்த ஒரு மேன்மை கிடைக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அனைத்து முயற்சிகளும் உங்களது நிதி நிலைமையை மேம்படுத்தக்கூடிய, பணம் சம்பாதிக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் நீங்கள் இன்று தாராளமாக மேற்கொள்ளலாம். அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக வெற்றி பெற்று உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்க ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. செலவுகள் என்று அதிகரித்தாலும் அதற்கேற்ப பணவரவுகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமைப்பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மீது மற்றவர்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றி மகிழ்வீர்கள்.
உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று அதை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துவதன் மூலமாக மற்றவர்கள் உங்கள் மீது இருக்கும் நம்பிக்கையை நீங்கள் அதிகரித்துக் கொள்ள முடியும் என்பதை மறவாதீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் நிறைந்த நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு. நண்பர்களே, நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் மற்றும் முக்கிய விஷயங்கள், அதிர்ஷ்ட நிறத்தை நான் வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை நீங்கள் மிஸ் செய்திருக்கக்கூடும். முழுமையாக பார்த்து மீண்டும் அதை தெரிந்து கொள்ளலாம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.